Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 10 பவன் நகை வந்துட்டு அடகு வச்சா எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும். அது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, 10 சவரன் இருக்கு, நான் வந்து கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கார் வாங்குறது வந்து ஆடம்பரத்துக்காக கிடையாது, அவங்களோட பிசினஸ்க்காக வந்து கார் வாங்கணும். ஸோ 10 சவரன் இருக்கு, அதை அடகு வச்சு நான் அமௌண்ட் ரெடி பண்ணலாமா இல்ல வந்து அதை வித்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா 4 lakhs. So அது வந்து ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட அவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நகையை விற்கிறங்கிறது பெரிய பெரிய தப்பு. நான் வந்து அதை ரியலைஸ் பண்ணுவேன். ஸோ யோசிப்பேன், டக்குன்னு சட்டுன்னு முடிவு எடுக்க கூடாது. ஏன்னா நகை நம்ம அந்த எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிறது இருக்கு. அது சீதனமா நமக்கு அம்மா கொடுத்ததா இருந்தாலும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. ஸோ நம்ம வந்து அடகு வைப்போம், அடகு வச்சு அதை மீட்க முடியல அப்படின்னா அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு அந்த நகையை திருப்பிட்டு நம்ம வித்து நம்ம கடனை அடைச்சுக்கலாம். ஸோ வந்து நம்ம அடகு வச்சுட்டு அதை திருப்ப முடியுமான்னு நம்ம பாத்துக்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்க வந்துட்டு வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்ப நினைச்சீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ கழிச்சு நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க. 10 சவரன் நீங்க வித்ததை விட பல மடங்கு அதிகமா இருக்கும். அப்ப நீங்க யோசிப்பீங்க, இந்த 10 சவரனை போய் நான் ஒரு 2 லட்சத்துக்கு கொடுத்துட்டேனே, 4 லட்சத்துக்கு கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அது வந்து 8 லட்சமா மாறி இருக்கலாம், இல்ல கூட ஒரு 2-3 லட்சமா சம்திங் ஏதோ கண்டிப்பா கூடி இருக்கும். ஏன்னா நான் இதை வந்து ஆல்ரெடி ஒரு பழைய வீடியோல வந்து நான் போட்டிருக்கேன். அப்ப வந்து அந்த சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க, 2 பவனை வந்து பாத்தீங்கன்னா வெறும் 30,000க்கோ 40,000க்கோ வந்துட்டு நான் வித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்ப விற்கும் போது அவங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படி. ஆனா அது இப்ப இருந்திருந்தா எனக்கு வந்து அது பல மடங்கு அமௌண்ட்டா கிடைச்சிருக்கும். பட் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப சில்லித்தனத்துக்காக நான் போய் வித்துட்டேன், நான் அந்த தப்பு பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நான் சொல்றேன், நான் இது வரைக்கும் எந்த நகையும் நான் வித்தது கிடையாது. அதனால நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, நகையை மட்டும் விற்கிறதுக்கு எப்பயுமே முடிவு பண்ணாதீங்க. நகையை விற்கிறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, அம்மாட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க, உங்க ஹஸ்பண்ட்ட பேசுங்க, வீட்டுல எல்லாத்தையும் ஒரு ஒப்பீனியன் வாங்குங்க. 4 பேர்ல 3 பேர் கரெக்டா சொல்லுவாங்க, ஒரு பேர் வந்து வேணும்னே தப்பா கூட சொல்லலாம். பட் நீங்களும் ஒண்ணுக்கு பல டைம் வந்துட்டு யோசிங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு நகையை விற்கலாமா இல்ல வந்துட்டு அடகு விற்கலாமான்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுங்க. ஸோ உங்களால திருப்ப முடியும்னு ஒரு கான்பிடென்ட், அதாவது திருப்ப முடியும்ன்றது நான் எப்படி சொல்றேன்னா, நீங்க அசல் கட்டணும் அப்படி இப்படின்னு நான் சொல்லல. உங்களுக்கு வருஷத்துல ஒரு டைம் வட்டியாச்சும் கட்டி அதை ரெனிவல் பண்ணி வைக்க முடியுமான்னு பாருங்க. ஸோ 10 சவரன் இருக்கு அப்படின்றப்ப நீங்க போய் 10 சவரன் அடகு வைக்கிறீங்க, வருஷத்துல ஒரு டைம் இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ இன்ட்ரெஸ்ட் பே பண்றீங்க. திரும்ப
பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் பே பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து கோல்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கனால, நார்மலா 1 கிராம் வந்துட்டு நகை கடையில போய் எடுக்கும் போது இன்க்ரீஸ் ஆகிறதுனால பேங்க்லயும் 1 கிராம் கோல்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அதாவது லோனுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப 1 இயர் கழிச்சு நான் இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாத்தீங்களா, என்னோட 9 லட்சத்துக்கு வச்சதுக்கு வந்துட்டு வட்டியும் சேர்த்து நான் கட்டி பிளஸ் ஒரு நகையும் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வட்டி வந்துட்டு அப்படியே ரெனிவல்ல வந்துட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி நான் கட்டிக்கிட்டேன். 9 லட்சத்துக்கு வச்ச நகையை 9,80,000 ரூபாய்க்கு திரும்ப நான் ரெனிவல் பண்ணி வட்டியோட சேர்த்து கட்டிட்டேன். பிளஸ் ஒரு நகையும் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்க 10 சவரன் நீங்க அடகு வச்சீங்கன்னா உங்களால வட்டியும் கட்ட முடியல, சுச்சுவேஷன் சரியில்லை ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கு கட்ட முடியலன்னா நீங்க அதையே எக்ஸ்ட்ரா வந்து ரெனிவல் பண்ணி வச்சுட்டு அதுல இருந்து ஒரு சில நகையும் எடுத்துக்கலாம். அந்த ஒரு நிலைமைக்கு நம்ம ஒரு 2-3 வருஷம் கடத்திட்டோம்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் நகையும் நம்ம கைப்பற்றி வச்சுக்கலாம். முடியாத பட்சத்துக்கு வந்துட்டு அப்ப நீங்க நகையை திருப்பிட்டு நீங்க விற்கலாம் அப்படின்னு சொல்லி டிசிஷன் பண்ணிக்கலாம். பட் நீங்க இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா சில நகையிலும் நீங்க கையில எடுத்துக்க முடியும். சில நகைகள் வேணா உங்களுக்கு வந்துட்டு லாஸ் ஆகுற மாதிரி இருக்கலாம். பட் வந்துட்டு இப்போ நீங்க வந்துட்டு உடனே விற்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த 10 சவரனுமே உங்களுக்கு போயிடும். ஸோ நான் சொல்றது உங்களுக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நகையை அடகு வச்சு நீங்க ரெடி பண்றது தான் பெஸ்ட் ஐடியா. அதுவும் நீங்க வந்துட்டு காருன்னு சொன்னப்ப எனக்கே ஒரு மாதிரி யோசிச்சா அந்த ஃபுல்லா படிக்கும் போது அது ஒரு ஒர்க்குக்காக நீங்க கார் வாங்குறீங்க, உங்களோட தொழிலே அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதை வந்துட்டு கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு 4580 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8.8% வந்து கொடுக்குறாங்க கனரா பேங்க்ல. ஸோ கனரா பேங்க்ல தான் நான் வைப்பேன். ஸோ அதனால அதோடது மட்டும் நான் டீட்டெயில் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி இன்ட்ரெஸ்ட்டுங்க இது. ஸோ 8.8% கொடுக்குறாங்க. ஸோ 10 சவரன்றது 80 கிராம். ஸோ 80 கிராம்ல வந்துட்டு ஸ்டோன் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க தாராளமா உங்ககிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி அர்ஜென்ட் மேம் நான் கொஞ்சம் திருப்பணும், சீக்கிரம் திருப்பிடுவேன் அப்படி இப்படின்னு ஏதோ சம் ரீசன் சொல்லி எனக்கு ஃபுல்லுக்குமே கொடுத்துருங்க, மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளோ முடியுமோ கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன், அதனால நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா 80 கிராம், 80 கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 80 கிராம், 80 கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4580 போட்டோம்னா 3,66,400 ரூபாய் வரும். ஸோ அந்த 3,66,400 ரூபாய் உங்களுக்கு வரல, இன்னும் எக்ஸ்ட்ரா எனக்கு வந்துட்டு ஒரு 33,000 34,000 ரூபாய் தேவைப்படுமே, நான் என்ன பண்றது அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு 8 கிராம்ல வந்துட்டு தோடு, ரிங்கு அந்த மாதிரி சின்ன பொருள் இருந்துச்சுன்னா, அதாவது நான் சொல்றது 8 கிராம் தான். நீங்க ஒரு 2 பவுன் வச்சிருக்கீங்க, 3 பவுன் வச்சிருக்கீங்கன்னா கொண்டு போய் வந்துட்டு இந்த 8, அதாவது 34,000 ரூபாய்க்காக நீங்க எக்ஸ்ட்ரா வைக்காதீங்க. கரெக்டா 8 சவரன் நீங்க கூட வச்சீங்க, 88 கிராம் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 4,03,040 ரூபா கிடைக்கும். நீங்க 4,03,040 ரூபா வாங்கணும் இல்லை, உங்களுக்கு தேவையான அமௌண்ட் 4 லட்சம் தான், நீங்க 4 லட்சம் வாங்கினாலே போதும். ஸோ அடுத்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா இது முடியுங்க, எல்லாராலையுமே முடியும். உங்களுக்கு வந்துட்டு கடன் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சேவ் பண்ற மட்டும் கடன் அடைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெடி பண்ணிக்கோங்க, அசல் கட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு சேவிங்ஸ் ஒன்னா போடுங்க, உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு சம்திங் ஏதோ ஒரு சீட்டு, ஒரு 1000 ரூபாய் சீட்டோ 2000 ரூபாய் சீட்டோ போட்டீங்கன்னாலும் 10 மாசம் நீங்க 2000 ரூபாய் கட்டிட்டு 20,000 கிடைக்கும். அதை கொண்டு வந்து ஒரு அசல்ல கட்டி வைங்க. ஸோ அப்படி கட்டியே நீங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சவரன் ஒரு சவரன் நீங்க எடுத்துடலாம் ஒரு வருஷத்துக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கட்டி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா ஈஸியாக அசலும் அடைஞ்சிரும். அசல் குறைய குறைய உங்களுக்கு வட்டியும் குறையும், சில நகைகளையும் நீங்க எடுக்க முடியும். வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்க வட்டி கட்ட முடியலன்னா அந்த வட்டியை வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டு அவங்களே வந்து ரெனிவல் பண்ணி வச்சிருவாங்க. நீங்க அட்டையை கொண்டு போய் டீட்டெயில் கேட்கணும், கேட்டா மட்டும்தான் அதை பண்ணுவாங்க, கேட்கலன்னா நகை வந்து ஏலத்துக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ரா வந்துட்டு இப்போ நீங்க 4 லட்சத்துக்கு வச்சிருக்கீங்கன்னா உங்களோட வட்டி வந்துட்டு 4 லட்சத்துக்கு வந்துட்டு ஒரு 30,000 அப்படின்ற பட்சத்துல 4,30,000 வந்துட்டு உங்க நகைக்கு சார்ஜ் பண்ணி வைப்பாங்க. அது போக உங்க நகைகள்ல வந்துட்டு ஏதாச்சும் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா ஒரு சில நகைகள், அதாவது கம்மியா ஒரு 8 கிராம், 9 கிராம், 10 கிராம் அந்த மாதிரி சின்ன நகைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துக்க முடியும். ஸோ அதனால நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணுங்க. இப்போ நீங்க கேட்டது வந்து 4 லட்சம்னு சொன்னீங்க. ஸோ 80 கிராம், அதாவது 10 சவரனை வந்து 4 லட்சத்துக்கு வைக்க முடியாது, 3,60,000 66,000க்கு தான் வைக்க முடியும். 3,60,000 வச்சுக்கோங்களேன், 3,60,000க்கு தான் நீங்க வைக்க முடியும். மேற்கொண்டு உள்ள அமௌண்ட்டை நீங்க ரெடி பண்ண முடியும்னா நீங்க 10 சவரனை மட்டும் அடகு வச்சா போதும். இல்லை என்னால எந்த அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது அப்படின்னா நீங்க இன்னும் ஒரு பவன், அதாவது 8 கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அடகு வச்சு 4 லட்சமா நீங்க ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். நகையை விற்கலாமா அடகு விற்கலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா நான் அடகு விற்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸோ நீங்க எப்பயுமே விற்கிறத பத்தி யோசிக்காதீங்க, அடகு வைங்க. முடியாத பட்சத்துக்கு அந்த நகையை யாருக்கிட்டாச்சும் அதாவது எப்படி சொல்லணும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க 10 பவுன் அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடகு வச்சு 4 லட்சம் வாங்கிட்டீங்க, உங்களால அந்த நகையை திருப்பவே முடியல, மீட்கவே முடியல, வட்டி கட்டவே முடியல அப்படின்னா இல்லை நீங்க ஒருத்தவங்ககிட்ட போய் அந்த 4 லட்சத்தை கைமாத்தா, அதாவது தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், இல்லை யார்ட்டாச்சும் வட்டிக்கு வாங்குறதா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு, அதாவது ஆன் ஸ்பாட்ல இன்னைக்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்க நாளைக்கு அந்த அமௌண்ட்டை கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்க வாங்கக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்க உடனே 4 லட்சத்தை வாங்கிட்டு, இல்ல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்க மேல அப்படின்னா நீங்களே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையே 4 லட்சத்தை கையில கொண்டு வர சொல்லி அவங்க முன்னாடியே நீங்க நகையை திருப்பிட்டு அவங்க முன்னாடியே போயிட்டு எந்த கடையில விற்கணுமோ அந்த கடையில வந்து நகையை விற்கிறதுக்கு நிறைய கடைகள் இருக்கு. ஆனா என்னை பொறுத்தவரை நகையெல்லாம் விற்கணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு நகை கடைக்கு, அதாவது பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்குல்ல, அந்த கடையில போய் வித்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டா தான் கிடைக்கும். மற்றபடி இந்த சின்ன சின்ன நோட்டீஸ் ஒட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க, செவத்துல ஒட்டி இருப்பாங்க, உங்க நகையை நாங்களே திருப்பி நாங்களே விற்று தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பயங்கர லாஸ் தான். ஆனா அவங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா சொல்ற மாதிரி இருக்கும், பட் கண்டிப்பா லாஸ் தான். அதனால அங்க போகாதீங்க. எப்பயுமே நகையை எடுக்கிறீங்கல்ல, எடுக்கிற கடையில விற்கலாட்டு நகை கடையில விங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கூட்டிட்டு வந்து அவங்களே வச்சு நீங்க நகையை வித்துட்டு அந்த அமௌண்ட்டை விற்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தான் கிடைக்கும். நீங்க 4 லட்சத்துக்கு அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா விற்கும் போது உங்களுக்கு 4,50,000 அந்த மாதிரி கிடைக்கும். நீங்க 4 லட்சத்தை யாருக்கிட்ட வாங்குனீங்களோ அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு கிடைக்கிற 50,000 கொண்டு வந்துட்டு வந்து நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இப்படி பண்ணுங்க. அதை விட்டுட்டு எடுத்த உடனே விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்காதீங்க, அது தப்பு. அந்த மாதிரி விற்கிறது வந்து என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டங்க. நகையை சேர்க்கிறதுங்கிறது ஈஸின்னு கூட சொல்ல முடியாது, அதுவும் பயங்கர கஷ்டம். நகையை சேர்க்கிறதுங்கிறது பயங்கர கஷ்டம். அதை விட அந்த நகையை விற்கிறோம் பாருங்களேன், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த நகையை நீங்க வித்துட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு நல்ல நிலைமையில இருக்கும்போதோ இல்ல ரொம்ப கஷ்டப்படும் போதோ அந்த நகையை யோசிச்சு பார்க்கும்போது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, இன்னும் அந்த நகையோட வேல்யூ வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் உசந்து இருக்கலாமே அப்படின்ற ஃபீல்லாம் இருக்கும். ஸோ அதனால எப்பயுமே நகையை விற்கிறத பத்தி யோசிக்காதீங்க. சுச்சுவேஷன் சரியில்லை, நிலைமை சரியில்லைன்னா நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி வித்துக்கோங்க.
ஸோ சொல்லியிருக்கேன், திரும்ப வாங்குறதுங்கிறது அந்த நகையை வந்து கஷ்டம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்க அப்போ வாங்குற அமௌண்ட்டுக்கு இப்போ உள்ள நகைக்கு நீங்க வட்டி வாங்க முடியாது. அதாவது நான் பார்த்தீங்க அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரனே பார்த்தீங்கன்னா 50,000க்கு தான் எடுத்தாங்க. இப்போ நம்ம 3 சவரன் எடுக்கணும்னா 1.5 லட்சம் கொண்டு போனாதான் நம்ம வந்துட்டு 3 சவரன் எடுக்க முடியும். ஏன் இதே 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2 சவரனா 1 லட்சத்துக்கு எடுத்துட்டு வந்தோம். ஆனா இப்ப போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 சவரன்லாம் 1 லட்சத்துக்கு எடுக்க முடியாது. கரெக்டா 1,20,000 1,30,000 அந்த அரௌண்ட் அமௌண்ட் கொண்டு போனாதான் உங்களால வந்து பாத்தீங்கன்னா 2 சவரன் எடுக்க முடியும். ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு கோல்டு ரேட்டு ரொம்ப டாப்ல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு கோல்டு ரேட்டுக்கு அதிகமாகுதா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பண்றாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இவங்க என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க, என்ன கோல்டு ரேட் அதிகமா இருக்கு, இன்னும் பாருங்க 10 நாள்ல குறைஞ்சிடும் அப்படின்னு. நம்ம அப்படிதான் நினைப்போம், அப்படிதான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு கட்ட காலத்துல எல்லாம். ஆனா எந்த காலத்துலயும் கோல்டு ரேட்டு குறையாதுங்கிறத நான் நல்லா புரிஞ்சுட்டேன். ஸோ நீங்களும் உங்களுக்கான சுச்சுவேஷன் நேரம் எல்லாம் அமையும் போது புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதனால வந்துட்டு கோல்டு ரேட்டு குறையும் அப்படின்னு நினைச்சு நம்ம அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது. கோல்டு ரேட்டு உயருது அப்படின்றதுக்காக நம்ம கோல்டு வாங்காம இருக்கக்கூடாது. ஸோ எப்பயுமே நம்ம கோல்டு சேவ் பண்றதை நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை கட்டிக்கிட்டே இருப்போம். அதுல எவ்வளவு தங்கம் கிடைக்குதோ கிடைக்கட்டும், அது ஒரு சேவிங்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. கோல்டு ரேட் அதிகமா இருக்கு, இதுல போயிட்டு போடணுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ கோல்டு ரேட் அதிகமாகுது அப்படின்னா நம்ம சேர்த்து வைக்கிற தங்கமும் வந்துட்டு அதிகமாயிட்டே போக போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ எப்பயுமே வந்துட்டு நகையை வந்துட்டு விற்கிறதுக்கு பிளான் பண்ணாதீங்க. ஸோ அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு வழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏலச் சீட்டு போடலாம், குலுக்கு சீட்டு போடலாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் சேவ் பண்ணலாம், அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்கள் நகையை மீட்கிறதுக்கு பாருங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்றது, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு தாட்ல நீங்கள் வந்துட்டு நீங்கள் 10 சவரனை வந்து அடகு வைக்கணும்னு சொல்லிட்டு விற்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அடகு வைக்கலாமா விற்கலாமா தான் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் வந்துட்டு நீங்கள் அடகு வைங்க, முடியாத பட்சத்துக்கு தயவு செய்து வித்துருங்க. ஸோ முடியாத பட்சம்னா நீங்கள் எடுத்தோடனே விற்கிறதுக்கு பிளான் பண்ணாதீங்க, அடகு வைங்க, 1 இயர் பாருங்க. 1 இயர் பார்த்து உங்களால் வட்டி கட்ட முடியலன்னா ரெனிவல் பண்ணுங்க. அந்த நகைக்கு வந்து டைம் இருக்கு, 3 இயர்ஸ் டைம் இருக்கு, ரெனிவல் பண்ணுங்க. ரெனிவல் பண்ணும்போது வட்டி கட்டணுமே அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்ககிட்டே சொல்லுங்க, என் நகைக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு வட்டியை நீங்களே இது பண்ணிடுங்க, ரெனிவல் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் போட்டு அவங்க அட்டை போட்டு மாற்றி கொடுப்பாங்க. அவங்ககிட்ட கேளுங்க, இப்போ நான் வச்சிருக்க 10 சவரன்ல வந்துட்டு நீங்க எக்ஸ்ட்ரா வட்டியை போட்டு கொடுத்துட்டீங்க, ஆனா நான் அதுல இருந்து ஒரு சில நகைகள் எடுத்துக்க முடியுமா, ஏன் கேட்கிறேன்னா கோல்டு ரேட்டு அதிகமாயிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுங்க. அப்படி பேசினா மட்டும்தான் அவங்க கிட்ட காரியம். ஏன்னா 1 கிராம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 4580 ரூபா கொடுக்குறீங்க. நான் ஒரு 1 இயருக்கு முன்னாடி 3700 தான் போட்டேன். அதே 10 சவரன் நான் 1 இயருக்கு முன்னாடி நீங்க 4 லட்சத்துக்கு கொடுத்தது ஓகே. இப்போ 10 சவரன் வந்துட்டு 4,80,000 5 லட்சம் அந்த ரேஞ்சுக்கு போகுது. அப்படி பார்த்தா எனக்கு வட்டி வந்து 4,30,000 40,000 வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா என்ன 70,000 வருதுல, அந்த 70,000 அமௌண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுன் கிட்ட நான் எடுத்துக்கலாமா என்னோட நகையை அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அப்படிதான் எடுத்து கொடுத்து தான் நான் என்னோட ஒரு பவுன், அதாவது 11 கிராம் தோட நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரியும். அதோட ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த தோடை எடுத்தது, அதுக்கப்புறம் எப்படி எடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த தோட டிசைன்ஸை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். பாய்.